நல்ல சீலு.
இந்த சஃபாரி சூட்ல சின்ன பையன் மாதிரி இருக்கீங்க.
அட நீங்க வேற சம்பந்தி.
சம்பந்தி, இந்த வீட்டுல என் பையன் சிவா தான் பெரிய கிண்டல் பெருவழின்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தோம். அவனுக்கு ஏத்த மாதிரியே கரெக்டா உங்க பொண்ணு ரம்யா வந்து சேர்ந்துட்டா.
Okay, very nice. அப்படிதான் அப்படிதான் மணி மாதிரி வேலை செய்யணும். ஆ சரி, ஃபோட்டோ ஸ்டுடியோவுக்கு எவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்க? வீடியோவுக்கு சேர்த்து 15,000. ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணிட்டீங்களா? என்ன கனவுகள், என்ன வேலை செய்றீங்க நீங்க? ஃபுல் பேமெண்ட் பண்ணா அவன் எப்படி ஆல்பத்தை ரெடி பண்ணி எடுத்துட்டு வருவான்? ஆ ஆ ஆர்கெஸ்ட்ராவுக்கு ஃபுல் பேமெண்ட் பண்ணலையா? பேலன்ஸ் வச்சா என்னையா என்ன எல்லாமே முன்னுக்கு பின் போனா எதுக்காக வேலை செய்றீங்க? தப்பு தப்பா செய்யுங்க. சரி வாங்க, ஆபீஸ்க்கு வாங்க. ஆ ச்சே, என்ன வேலை செய்யறானுங்கன்னே தெரில.
ஏங்க இப்படி பண்ணீங்க? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நீங்க குடிக்கிறீங்க, என் கூட சண்டை போடுறீங்க, எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா இதை மட்டும் என்னால பொறுத்துக்க முடியாது.
கௌரவமான குடும்பத்துல இருக்கிற நீங்க பண்ற காரியமா அது?
ஏய், என்ன உளறிட்டு இருக்கிற? உனக்கு என்னாச்சு இப்ப?
முதல்ல உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
விஷயம் என்னன்னு தெளிவா சொல்லு. இப்படி எல்லாம் பேசினா எனக்கு கோபம் தான் வரும்.
அப்படி ஏதாவது இருந்தா என் கிட்ட கேட்க வேண்டியது தானே? நான் உங்க பொண்டாட்டி தானே, அதை மறந்துட்டீங்களா?
என்னடி என்ன விட்டா பேசிட்டே போக போல இருக்கு. என்ன விஷயம்னு எதையுமே சொல்லாம நீயா எதையோ பேசிட்டு இருக்கிற?
ஐயோ ப்ளீஸ் கத்தாதீங்க.
ஏய், இங்க பார், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அடிச்சு பல்லக்கெல்லாம் கேட்டிருவேன்.
ஐயோ என்னங்க பண்றீங்க நீங்க? தயவு செஞ்சு கத்தாம பேசுங்க, எல்லாரும் கீழே இருக்காங்க, அவங்க காதுல விழுந்துற போது.
வேட்டடி, நல்லா வேட்டம்.
ஐயோ
அப்போவாது நீ டார்ச்சர் பண்ற எல்லாமே நல்லா தெரியும் அவங்களுக்கு.
என்னங்க அது?
ஏய், மனுஷனை கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க விடுறியா? எப்ப பாரு எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது.
ஐயோ தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா பேசுங்களேன்.
ஏய், எவ்வளவு நாள் தான் நீ பண்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது? எதுக்கு ஒரு அளவு இல்ல? இங்க பார், நான் உனக்கு கடைசியா சொல்றேன், இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஐயோ தயவு செஞ்சு கத்தாதீங்க.
ஏய் ஏய், நீ போயிட்டுனா எல்லாம் சரியாயிடும் நினைச்சிட்டியா? ஏய், உள்ள வரப்போறியா இல்லையா?
என்னம்மா Ahalya, என்னங்க சத்தம்?
அது அவரு போன்ல யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காரு. ஆபீஸ்ல ஏதோ ப்ராப்ளமா?
ஓஹோ, ஆபீஸ் வேலையெல்லாம் கூட இப்ப வீட்லயே பார்க்க ஆரம்பிச்சிட்டானா?
ம்.
பல சிரமங்களுக்கு இடையிலையும் இந்த கல்யாணம் நான் நினைச்ச மாதிரியே நல்ல விதமாக நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி.
ஆனால் ஆரம்பத்தில் உங்கள் மனசு புண்படும்படியாக நானும் என் மகளும் நடந்துக்கிட்டோம். அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
அட என்ன நீங்க கீதா விஷயத்தை தானே சொல்றீங்க, அதை நான் அப்பயே மறந்துட்டேன் சம்பந்தி. இப்போ உங்க நிலைமையில நான் இருந்திருந்தேன்னு வச்சுங்களேன், உங்களை விட இன்னும் அதிகமா மோசமா கூட நடந்துகிட்டு இருப்பேன்.
அதுக்குல்ல சம்பந்தி, இவ என்னோட ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டேன். அதுக்கு காரணம் சின்ன வயசுலேயே அவள் அம்மாவை இழந்துட்டா. அவள் அம்மா நினப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காகவே அவள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். அதனால தான் இந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் ஓவராகவே ரியாக்ட் பண்ணிட்டேன்.
அட அதான் விடுங்கன்னு சொல்றேன்ல.
சம்மந்தி, இனிமே இவளுக்கு எல்லாமே நீங்க தான்.
சம்பந்தி, உங்க வீட்டுல இருந்ததை விட இங்க என் மருமகளை நான் நல்லா பாத்துக்குவேன். நீங்க தைரியமா இருங்க.
இவ தப்பே பண்ண மாட்டான்னு உங்களுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க மாட்டேன். செல்லமா வளர்ந்ததுனால தெரிஞ்சோ தெரியாமலோ இவ ஏதாவது தப்பு பண்ணா நீங்க அதை மன்னிச்சு மறந்துடணும்.
அட என்ன சம்பந்தி நீங்க, எங்க வீட்டு பொண்ணு கூட தான் இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போயிருக்கா. அவளோட மாமனாரும் மாமியாரும் அவ செய்யற குற்றங்கள் எல்லாம் மன்னிச்சு அவ பேர்ல பாசத்தோட நடந்துக்கணும்னு எப்படி நாங்க எதிர்பார்க்கிறோமோ அதை விட இன்னும் அதிகமா உங்க மகளை எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்குவோம். போதுமா? இனிமே அவ எங்க வீட்டு பொண்ணு, விடுங்க.
ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி. இதை கேட்டதும் மனசுக்கு ரொம்ப தைரியமா இருக்கு. நான் புறப்படுறேன்.
சரி, பேசுறதோட
வரேம்மா.
வாங்க.
விட்டுறாம வழக்கம் போல அடிக்கடி வந்து போயிட்டு இருங்க.
சரி சம்பந்தி.
அப்பா,
என்னம்மா நீ அழாதம்மா. நீ அழுத அப்புறம் எனக்கு அழுக வரும்.
அப்பா.
தைரியமா இருமா, நான் கிளம்புறேன்.
அழாதம்மா, உள்ள வா வா.
Ahalya, Ahalya,
மாமா,
உனக்கு கதிர்க்க என்னம்மா பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஒன்றும் இல்லைன்னு உன் உதடுகள் தான் சொல்லுதே தவிர ஏதோ பிரச்சனைன்னு உன் முகம் சொல்லுதேம்மா. என்ன ஏதுன்னு தெரிஞ்சாதானம்மா நான் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பேன்.
இல்ல, நான் நிஜமா தான் சொல்றேன், ஒண்ணுமே இல்ல மாமா.
மறுபடியும் பொய் சொல்லாதம்மா. கொஞ்ச நாளாவே உன்னையும் கதிரையும் நான் கவனிச்சுட்டு தான் வரேன். உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெளிவாக தெரிஞ்சுது. சரி, நீங்களே பேசி சரி பண்ணுவீங்கன்னு நினச்சி தான் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அவன் சம்மந்தி முல்லாத கத்துறான், நீ ஃபோனில் பேசுறான்னு சொல்லி சமாளிக்கிற. சொல்லுமா, சொல்லு, என்ன பிரச்சனை? உங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைய இனிமையை வளர விடுறது அவ்வளவு நல்லது இல்லைம்மா.
ஒண்ணும் இல்ல மாமா.
ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறம்மா. நீயே பிரச்சனையை சமாளிச்சலாம்னு நினைக்கிற, நல்ல விஷயம்தான். ஆனா அதுவே நாளைக்கு பெருசாகி பூகம்பமா வெடிச்சிட்டா அப்புறம் அதை சரி பண்றது ரொம்ப கஷ்டமாயிடுமா.
இதுக்கப்புறமும் நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா என்கிட்ட எதையும் சொல்ல வேண்டாம்னு நீ நினைக்கிற, அப்படித்தானே? உன்னோட வைராகியம் எனக்கு புரியுதுமா. எங்க எனக்கும் உங்க அத்தைக்கும் விஷயம் தெரிஞ்சா நாங்க வருத்தப்படுவோமேனு தான் நீ எதையும் சொல்லாம மறைக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனா பிரச்சனையை வளர விடாம சீக்கிரமா சரி பண்ண பாரு. இதுக்கும் மேல உனக்கு நான் எதுவும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் சொல்றதோட அர்த்தம் உனக்கு புரியும்னு நம்புறேன்.
புரியுது மாமா.
அப்படின்னா உடனடியாக பிரச்சனையை தீர்க்க என்ன வழியோ அதை செய்ய பாருமா.
கத்தாதே கத்தாதே, ஏன் இப்படி கத்துற?
போங்க நீங்க, நான் பயந்துட்டேன்.
போங்க நீங்க, நான் பயந்துட்டேன். ஆமா, என்னது வேஷம்?
உங்களை பயமுறுத்ததான். இந்த மாஸ்க பார்த்து நீங்க ஏன் பயப்படல?
அது இந்த மாஸ்க போட்ட உடனே நீ பயங்கர அழகாயிட்டியா, நான் அப்படியே மயங்கி போயிட்டேன். அதான்
போங்க, கிண்டல் பண்ணா அப்புறம் நான் அழுதுருவேன்.
நீ அழுதினா நான் மறுபடியும் உன்னை கிண்டல் பண்ணுவேன்.
போடா.
ஏ, என்ன சந்தடி சாக்குல குத்துற, வாடா போடாங்கிற?
சும்மா ஸ்டைலா கூப்பிட்ட.
ஸ்டைலா?
ஆமா, இப்பெல்லாம் புருஷனை வாடா போடான்னு சொல்றதா ஸ்டைல்.
யார் சொன்னது?
ஔவையார்.
என்ன கிண்டலா?
ஐ, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உன்ன
அது சரி, நீங்க எதுக்கு என் பின்னாடி வந்தீங்க? என்ன பயமுறுத்தவா?
அது உனக்கே தெரியாம உனக்கு கொடுக்கலான்னு வந்தேன். ஆனா நீ அலறி கவுத்துட்ட. சரி, தெரிஞ்ச கொடுக்குறேன். சொல்லு, எது வேணும்? தமிழா இங்கிலீஷா?
ஜோசியர் சொல்லிட்டாங்களா இப்போதைக்கு எந்த லாங்குவேஜும் கூடாதுன்னு.
அதுக்காக ஒரேடியா சும்மா இருந்துட முடியுமா? ஜோசியர்களுக்கும் சில விஷயங்கள் புரியணும்.
என்ன புரியணும்? பெரியவங்க எல்லாம் சம்பிரதாயம் சாஸ்திரம் எல்லாம் சும்மா வைக்கல. இத பாருங்க, கிட்ட வராதீங்க.
ரம்யா, இந்த ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் சயின்ஸ், வெறும் கால்குலேஷன் தான். நம்ம இஷ்டத்துக்கு எந்த கிரகத்தை வேணா எந்த கட்டத்துல இருந்து எங்க வேணா மாத்தி வச்சுக்கலாம், தப்பே இல்லை.
இத பாருங்க, சும்மா இருங்க, இதுல எல்லாம் விளையாடக்கூடாது.
ஐயய்யா, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன் ரம்யா. என் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு மொத்தம் 3 தடவை கல்யாணம் நடந்தது. ஒவ்வொரு தடவை கல்யாணம் நடந்து ஒரு மாசம் முடியும் போது அவனோட பொண்டாட்டி செத்து போயிடுவா. அவன் குழம்பி போய் ஒரு ஜோசியரை போய் பார்த்தான். அவன் ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டான். தம்பி, நீ கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது, ஏன்னா அவன் ஜாதகத்துல பெரிய கண்டம் இருக்குன்னு. அவன் வீட்டுல அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உயிர் எடுத்தாங்க. வாரிசு இல்லாம போயிடுமே அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு. அவன் நேரா என்கிட்ட வந்தான். மச்சான், நான் என்னடா பண்றதுன்னு கேட்டான். நான் சொன்னேன், டேய் மடையா, தாலி கட்டி குடும்பம் நடத்தினாதானடா பொண்டாட்டி செத்து போவா, நீ தாலி கட்டாம குடும்பம் நடத்துன்னு சொன்னேன்.
அப்புறம்
அப்புறம் என்ன, கல்யாணமாகி 3 வருஷத்துல 4 குழந்தைங்க, கையில 3, வயித்துல 1.
பொய் சொல்லாதீங்க. கல்யாணம் ஆன 3 வருஷத்துல கையில 3 குழந்தை, வயித்துல ஒண்ணா?
சத்தியமா சொல்றேன் ரம்யா, ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாத ஏக்கத்துல பையன் இருந்தானா, அதான் ஒரே பிரசவத்துல 3 குழந்தைங்க. இப்போ வயித்துல ஒரு குழந்தை.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். ஆளை விடுங்க.
அது எப்படி?
அட பாவி, கதை சொல்ற சாக்குல இப்படி என்ன கார்னர் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
நீ அப்படியே எதிர்பார்க்காம இரு, நான் இந்த சமயத்துல ஒன்னே ஒண்ணு கொடுத்துறேன்.
விடுங்க.
ஏய் நில்லு.
இது பாருங்க, கைய விடுங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லவே மறந்துட்டேன். உங்க அண்ணனுக்கும் அண்ணிக்கும் என்ன தகராறு?
அண்ணியா? அகல்யாவா? சாச்சா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை.
அப்புறம் எதுக்கு உங்க அண்ணன் அகல்யாவை திட்டணும்? அத சமாளிக்க போன்ல யாரையோ திட்டுறாருன்னு போய் வர சொன்னாங்க. இதுல ஏதோ இருக்கு.
ஏ, நீ ஏதாவது கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்கிற, அது மாதிரிலாம் நடக்க சான்ஸே இல்லை.
ரம்யா,
அச்சோ.
ரம்யா,
வாங்க.
ஹாய்
தொந்தரவுக்கு மன்னிக்கணும்.
சாச்சா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நான் சும்மா புக்கு படிச்சிட்டு இருக்கேன். ஓ ஐயோ,
நான் வேணுட்டே டிஸ்டர்ப் பண்ணோன்னு வரல. அத்தை தான் ரம்யா என் கூட படுக்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ ஓகே, தாராளமா கூட்டு போயேன்.
சரி வா.
ஏய் அகல்யா, உனக்கும் கதிர்க்கும் ஏதாவது பிரச்சனையா? இவ ஏதோ உளறா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, அவருக்கு ஆபீஸ் டென்ஷன். போன்ல யாரையாவது எப்போதுமே திட்டிட்டு இருப்பாரு. உனக்கு தான் தெரியுமே சிவா.
அதான பார்த்தேன்.
ரம்யா போலாமா?
ஊர்ல யார் யாருக்கோ என்னென்னமோ ஆகுது, இந்த ஜோசியக்காரனுக்கு ஒன்னும் ஆய் தொலைய மாட்டேங்குதே.
அக்கா ஒரு நிமிஷம் போய்.
வா வா, நீ வருவேன்னு எனக்கு தெரியும். இரு, நான் போய் கதை சாத்திட்டு வந்துடுறேன்.
ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னா இப்படியே மாட்டி வர்றது? என்ன பத்தி Ahalya என்ன நினைச்சுப்பாங்க?
யார் அகல்யாவா? அவ ஒன்னும் நினைக்க மாட்டா, எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துப்பா.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியாம வேற யாருக்கு தெரியும்? நானும் அகல்யாவும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா?
ஆ, எல்லாம் தெரியும். ஆனா நீங்க இப்படி என்ன மாட்டி விட்டதுக்கு அவங்க என்ன தப்பா தான் எடுத்துப்பாங்க. இனிமே இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதீங்க.
ஏய் Ramya, Ramya,
Good night.
Good night. இவன் போயிட்டான், இனிமே இங்க குட் நைட், சேட் நைட்டு தான்.